ஸோ நான் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிகிட்டு இருந்த மூணு பேருக்குமே மூளை பயங்கர ஜாஸ்தி அந்த இந்த நாலு பேரில் எனக்கு தான் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன் ஃபேன்லி நான் எப்போவுமே என்னுடைய ஃபேன்ஸ் ஆன் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவேன் ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்கறேன் ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் எனக்கு இந்த ஃபேன்லின்னு கேட்கும்போது ஃபேமிலி அப்படின்றது தான் எனக்கு சவுண்ட் ஆகுது ஸோ பேர் எல்லாம் சொல்லலாமான்னு தெரியல ஸ்டேஜ்ல என்னெல்லாம் அவைலபிளா இருக்கோ அது எல்லாத்திலயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்கு ஐடி தான் மேனேஜ் பண்றாங்க இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன் அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் கலர் எல்லாம் தான் வந்தேன் நான் கொஞ்சம் எங்கா தெரியலாம் அப்படின்னு சொல்லி அதனாலதான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படி இருந்து கண்டுபிடிச்சு அண்ணான்னு சொல்லிட்டீங்க பட் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் நீங்கள் இந்த டெக்னாலஜி இந்த ஃபீல்டு இது உங்களுக்கு இன்னும் நிறையா தெரியும் எனக்கு அந்த அளவுக்கு இதை பற்றி தெரியாது ஏன்னா எனக்கு டெக்னாலஜின்றது வந்து இப்போ என்கிட்ட ஒரு லேப்டாப் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஒரு விரலா ஒரு ஒரு லெட்டராக தேடுவேன் ஏன்டா ஏபிசிடி ஆர்டராக வைக்காம மாற்றி மாற்றி வச்சிருக்கீங்க அந்த மாதிரி தேடுற ஆள் ஏன்னா நான் பேசிக்கலி ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் அதனால் அது கொஞ்சம் சரியாக தெரியாது சார் இப்போ எனக்கு தெரிஞ்ச எனக்கும் டெக்னாலஜிக்கே இருக்க சம்மந்தம் வந்து என்னுடைய ஃபோன் மட்டும்தான் அதில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இருக்கிறது தான் அதில் நிறைய டைம் என்னோட பாஸ்வேர்ட்லாம் மறந்து ஃபோன்லாம் லாக்லாம் ஆயிருக்கு எப்போ ஃபேஸ் ஐடி வந்துச்சோ தான் எனக்கு ஈஸியாக இருந்தது பட் நீங்கள் அப்படி இல்லை அதுலேயே பெரிய சாதனை படைத்த ஒருத்தர் ஸோ உங்களோட இங்கே நான் இதை ஷேர் பண்ணிட்டது ரொம்ப சந்தோஷம் அண்ட் தம்பி குகேஷ் வேர்ல்ட் சாம்பியன் அவரை பற்றி நான் தனியாக சொல்லி தரலாம் கீழே உட்காந்து அவர்கிட்ட அவரை அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்ததுதான் நீங்கள் எப்படி எல்லாத்தையும் காமாக இருக்குது உங்களோட அப்ரோச் அதுதான் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருக்குதுன்னு சொல்லி ஸோ நான் ஸ்டேஜ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்த மூணு பேருக்குமே மூளை பயங்கர ஜாஸ்தி அந்த இந்த நாலு பேரில் எனக்கு தான் கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன் அதனால தான் ஆக்டராக இருக்க முடியுது மூளை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் நான் டேரக்டர்லாம் டார்ச்சர் பண்ண ஆரமிச்சிடுவேன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க படி கேட்டு நடிக்கிற ஆளாக இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது நல்லது ஸோ உங்களோடலாம் அந்த ஸ்டேஜ் ஷேர் பண்ணிட்டுதான் சந்தோஷம் ஃபேன்லி நான் எப்போவுமே என்னுடைய ஃபேன்ஸ் ஆன் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு சொல்லுவேன் ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஃபேமிலியாக பார்க்குறேன் எனக்கு இந்த ஃபேம்லின்னு கேட்கும்போது ஃபேமிலி அப்படின்றது தான் எனக்கு சவுண்ட் ஆகுது ஸோ அப்படி ஒரு பேரை அழகாக சூஸ் பண்ணியிருக்கிறாங்க அண்ட் இவங்க சொன்ன ஐடியா என்னென்னா நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்கிற இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி ரொம்ப பாசிட்டிவான என்கேஜ்மெண்ட் ஃபேன்ஸுக்குள்ளே இருக்கணும் அண்ட் ஃபேன்ஸ்க்கும் அவங்களோட ஐடலுக்கும் இருக்கணுன்றதே வந்து ஒரு ரொம்ப நல்ல தாட்டாக இருந்தது ஏன்னா எனக்கு எப்போவுமே மைண்டில் இருக்கிறது வந்து ஃபேன்ஸ் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிடக்கூடாது இல்லை அவங்க இது வந்து வேற எதுவும் அவங்க மைண்டுக்குள்ளே திணிச்சிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன் ஏன்னா எனக்கு வந்து நான் எப்படிப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா என்னை ஒர்ஷிப் பண்ணுற ஃபேன்ஸ் வேண்டாம் அவங்க வர்ஷிப் பண்ண வேண்டியது கடவுளையும் அவங்க அப்பா அம்மாவையும் தான் கூட ஃப்ரெண்ட்லியாக பேசுகிற இல்லை ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருக்கிற அப்படி பழகிற ஒரு ஃபேன்ஸ் தான் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன் அதனால தான் எப்போவுமே நான் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்கேன் அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றது ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இப்போது எல்லோரும் சொல்கிற மாதிரி இப்போது கோபி சார் சொன்ன மாதிரி குகேஷ் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவை உக்காண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் வருது இப்போது அதுக்குள்ளே போய் எதுக்கு நம்ம வந்து ஒரு தேவையில்லாத விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி நான் நிறையா பார்க்குறதே இல்லை சில அதெல்லாம் பேஜஸ்லாம் பேரெல்லாம் சொல்லலாமான்னு தெரியல ஸ்டேஜில் என்னெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாத்துலேயும் என்னுடைய அக்கௌண்ட் இருக்குது ஐடி இருக்குது ஆனால் வேற ஒருத்தர் தான் மேனேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டாகிராம் மட்டும் அப்பப்போ எப்பயாவது நான் மேனேஜ் பண்ணுவேன் அந்த டைம்லையும் என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணுவான் நவனி இது வந்து சொல்லுவான் சிவா இப்போ ஏதோ ரீபோஸ்ட் பண்ணியா அப்படின்னா நான் எங்கடா ரீபோஸ்ட் பண்ணேன் அப்படின்னு ரீபோஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லைடா நான் ஸ்வைப்பு தான்டா பண்ணேன் அதுல ஏதோ ஒண்ணு அந்த லெவலில் தான் நமக்கு யூஸ் இப்ப அதுக்கும் பயந்துட்டு நான் வந்து யூஸ் பண்றதே இல்லை ஆச்சி ராயல் குலோப் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்